நம்ம அந்த கிப்ட் பாக்ஸ் கிடச்சின்னு அதை இப்போ அடுத்தது நம்ம ஓபன் பண்ணி பார்க்க போகிறோம். இதில் மொத்தத்தில் எத்தனை போட்டிருக்குன்னா 23 ஐட்டம்ஸ்க்கு போட்டிருக்கு. இதில் உள்ளே இருக்கான். இது உள்ளே என்னதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம என்ன ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். அதில் அப்படி என்னதான் இருக்குது, நம்ம அதில் வாங்கின மாரி இருக்குமா. இதுதான் சிவகாசியில் தான் போட்டது. கிட்ஸ் ஸ்பெஷல் கிஃப்ட் பேக். இதுதான் சின்ன பிள்ளைகளுக்கு தான் போட்டது. பார்த்தாலே தெரியும். ஏன்னா இப்போல்லாம் பெரிய பெரிய பட்டாசுலாம் வெடிச்சாச்சுன்னா நைட்டு பக்கத்து வீட்டில் இருந்து எல்லோரும் சவுண்டு போட்டாங்க. அதனால பெரிய பெரிய பட்டாசுலாம் வந்து நம்ம வந்து வெடிக்கிறது ரொம்ப யோசிக்க வேண்டியது இருக்குது. தீபாவளியை மட்டும் பக்கத்து வீட்டில் கிடந்து சண்டை போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் சரி நம்ம எப்படிப்பட்டது சின்னதாட்ட வாங்குவோம். இதுக்கே என்னதெல்லாம் சவுண்டு போட்டாங்கன்னு தெரியல. நமக்கு எப்படியும் 10 மணிக்கு மேலே தான் நேரம் இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதுக்குள்ளே என்னதெல்லாம் இருக்குன்னு பார்த்துருவோமா?
சூடியான மனதுக்குள்ள தோட்டா சுத்தி துப்பாக்கியை வெடிக்க வச்சு முத்தம் கத்தி ஜாதி எல்லாம் மயக்கி போட்டா. உள்ள கொஞ்சம் மடக்கி தட்டு. கொஞ்சம் உள்ள மடக்கி தட்டு.
இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா ஃபஸ்ட்டு இதில் ஒரு விசில் பாக்கெட் கொடுத்துருக்காங்க. இது வந்து டாம் அண்ட் ஜெர்ரி விசில் ஒன்று கொடுத்துருக்கு. அடுத்து இது இவ்வளோ சின்ன கம்பி மத்தாப்பு நான் இதுவரை பார்த்தது கிடையாது. இதில் ஒன்று வச்சுருக்கு. அதேமாரி குருவி வெடி, நம்ம அதில் பேரட் வெடி பார்த்தோம், இதில் குருவி வெடி ஒன்று வச்சுருக்கு. அடுத்து இது என்ன பாம் டேஞ்சரா என்ன ஒன்று போட்டிருக்கு. இது வெடித்து பார்த்தா தான் தெரியும். ஃபேஸே நல்லா கொஞ்சம் டெரராக இருக்குது. டிஸ்கோ அதிலே இருந்து நம்ம வாங்கினதுலேருந்து கோல்டன் பப்ஸ். இது வந்து குட்டி குட்டியாட்டு வெடிக்கும் போல இருக்குது. ஃப்ளாஷ் ஃபோட்டோ நமக்கு அதுலேயும் ஒன்று இருந்து, ஆனால் பேக்கேஜ் தான் இந்த வித்தியாசமாக இருக்குது. ஃப்ளாஷ் ஃபோட்டோ. இது கார்ட்டூன் ஒன்று போட்டிருக்கு. பட்டர்ஃப்ளை படம் போட்டிருக்கு. உள்ளே ஓப்பன் பண்ணி பார்ப்பேன் எல்லாத்தையும். இது அதில் இருந்து நம்ம பெருசு வாங்கினோம், அதில் சின்னதாக வச்சுருக்கு. இது வந்து ஸ்டிக்கு மேலே கொளுத்திட்டு நம்ம கலர் கலராக புகையாட்டு போகிறதுக்கு, நம்ம பணம்லாம் போயன்னு சொல்லுவாங்கள்ல, அது இதுதான் போல இருக்குது. அது எலக்ட்ரானிக் ஸ்டோனு, இது நம்ம பார்த்துருப்போம். இது வந்து ஜீனி வச்சுருக்கு. நம்ம இன்றைக்கி ஜீனியில் என்னதோ ஒரு நல்ல விஷயத்தை வேண்டி பார்ப்போம். ஜீனி பூம் பாம். அடுத்து இது வந்து தர சக்கரம், அது பெருசு. அடுத்து இது வந்து சாட்டை, அதான் இருக்குது. இவ்வளோ குட்டி லட்சுமி வெடி பார்த்துடுங்க.
அடுத்தது இது புஸ்வானம் தான். ஆமாம், இது புஸ்வானம் தான். இது கம்பி மத்தாப்பு, இதுவும் கம்பி மத்தாப்பு, இதுவும் கம்பி மத்தாப்பு. இது ஒரே ஒரு கம்பி மத்தாப்பு மட்டும் போட்டிருக்கு, 10 சென்டிமீட்டர். இது எல்லாருக்குமே தெரியும். நம்ம தீபாவளி இனிமேல் நைட்டு தான் நம்ம சின்ன சின்ன ஐட்டங்கள்லாம் வெடிச்சு பார்க்க வேண்டியதாட்டு இருக்குது. இதேமாரி எல்லோரும் வாங்கி வச்சு சிறப்பாக தீபாவளி கொண்டாடிட்டு இருப்பாங்க நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். ஹாப்பி தீபாவளி. பார்த்து வெடிங்க. அக்கம் பக்கத்துலலாம் சண்டை போடாங்க. ஏன்னா எல்லா வருஷமும் நான் பட்டாசு விட்டதில் சண்டை தான் கூடுதல் வரும். அதனால தான் சின்ன சின்ன ஐட்டங்கள்லாம் வாங்கி வச்சுருக்கேன். நீங்களும் அடுத்த ஆளுக்கு இடைஞ்சல் இல்லாமல் பட்டாசு விடுங்க. ஹாப்பி தீபாவளி.